ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி அமாவாசை. இந்த அமாவாசையுடைய சிறப்புகளை பற்றியும், அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களை பற்றியும், அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்களை சிம்மராசி அன்பர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடியது தான் சிம்மம் ராசி. இந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது சூரிய பகவான். தற்போது சூரியன் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய தருணத்தில் சிம்மராசி என்பவர்களுக்கு ஆளுமை தன்மை பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். பொதுவாகவே இவர்களுக்கு மனோ தைரியம் பார்த்தீங்கன்னா அதிகமாங்க, தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்க. அதாவது இவங்களுக்கு யாருமே துணை அப்படிங்கிறது தேவையே கிடையாது. எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலுமே தனித்து நின்று தைரியமாக செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்க தான். அப்படிப்பட்ட அன்பர்களாகிய உங்களுக்கு வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஸோ செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமானது தான். எப்போவுமே அமாவாசை அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய முதல் விஷயம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய கடமைகளை தவறாமல் செய்யணும். ஸோ முன்னோர் வழிபாடுகளுக்கு உரிய நாள் அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு எல்லாருமே சொல்லக்கூடிய நாள்னால் அது அமாவாசை மட்டும்தாங்க. ஸோ வரக்கூடிய அமாவாசையை நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்களுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் கண்டிப்பாக சுபிட்சம் அப்படிங்கிறது ஏற்படும். பெற்றோர்களை இழந்த பிள்ளைகள் கண்டிப்பாக உங்களுடைய பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை நீங்கள் தவறாமல் செய்துக்கோங்க. இது உங்களை மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய தலைமுறையினர் அதாவது சந்ததியினரையும் காத்து கொடுக்கும். மேலும் இந்த அமாவாசையில் மற்றும் ஒரு விஷயம் செய்யக்கூடியது என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாடு தாங்க. உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை மட்டும் இந்த அமாவாசை தினத்தில் நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் நீங்கி உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான வாழ்க்கை கிடைக்கும். அதனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளால் இருக்கக்கூடியவங்க, கடன் பிரச்சனை மற்றும் உடல் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமண பாக்கியம் இல்லாதவங்க, இவங்க எல்லாருமே கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டை மட்டும் அமாவாசையை தொடர்ந்து செய்துட்டு வாங்க. உங்களுடைய பித்ருக்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட எல்லாமே நிவர்த்தி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு அற்புதமான நாளுக்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது இந்த செப்டம்பர் மாதம் தொடங்கிய உடனே பார்த்தீங்கன்னா புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய 3 கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது இருக்குது. ஸோ இந்த 3 கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக இந்த டைமில் உங்களுக்கு புதாத்திய யோகம், சுக்கராதித்ய யோகம் அப்படின்ற யோகங்களும் இருக்குது.
ஸோ சூரியன் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்கள் தாங்க கிடைக்கும். வாங்க, அப்படி என்னென்ன பலன்கள் எல்லாம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இது கோல்சார ரீதியாக சொல்லக்கூடிய பொது பலன் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தசாபுத்திகள் சரியாக இருக்கக்கூடிய நிலைகளில் பலன்களானது மாறுபாடு அடையும். சிம்மம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கூடிய புதனோடு சேர்ந்து சூரியன் இருப்பதால் உங்களுக்கு புத ஆதித்ய யோகமானது ஏற்பட்டிருக்குங்க. ஸோ புத ஆதித்ய யோகம் அப்படின்றது ரொம்பவே அற்புதமான ஒரு யோகம்தான். புதனும் சூரியனும் சேரும் பொழுது நமக்கு நல்ல ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்கும். ஏற்கனவே சிம்மராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா கண்டகச்சனியினுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது அதிக அளவு இருந்திருக்கும். தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு 10ல் குரு பெயராக அமர்ந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தையே வந்து பாதிப்படைய செய்திருப்பார். நிறைய பேருக்கு தொழிலே முடங்கி போயிருக்கும். அந்த ஒரு சூழ்நிலையில தான் வந்து இருப்பீங்க. ஒருவேளை உங்களுக்கு தொழிலையோ இல்லை மற்ற வகைகள்லையோ பாதிப்புகள் ஏற்படலை அப்படின்னா நிச்சயமாக வருமானத்தில் தடை ஏற்பட்டிருக்குங்க. ஏதாவது ஒரு வகையில் கடன் வாங்கியிருப்பீங்க. கடன் சுமை இந்த டைமில் உங்களுக்கு அதிகரிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பதவி சார்ந்த விஷயங்களுக்காக நிறைய முயற்சி செய்து பொருளாதார ரீதியாக கூட பிரச்சனைகள்லாம் சந்தித்திருப்பீங்க. அது இல்லாமல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு ஒற்றுமை இல்லாமல் போய் சண்டை சச்சரவுகளால், கருத்து வேற்றுமைகளால் பெரிய வாக்குவாதங்கள் கூட ஏற்பட்டிருக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து கண்டகசனி காலகட்டங்களில் சிம்மராசி அன்பர்கள் வந்து அனுபவிச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் இப்போ கொஞ்சம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா சனியோ வக்ரம் பெற்று இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்க மாட்டார். ஸோ சனி பகவான் கண்டகசனியாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அவரை வக்ரம் பெறுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானதுங்க. உங்களுக்கு வந்து பாதிப்புகளை எல்லாம் வந்து குறைச்சி கொடுத்துருப்பாரு. இது மட்டும் இல்லாமல் சனி பகவானை பார்த்து ஒருத்தர் பயப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஏதாவது ஒரு தவறு செய்தவங்களாக தான் இருக்க முடியும். ஏன்னா சனி பகவானோ நீதிமான், கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர். கண்டிப்பாக தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை யாருக்குமே வந்து கொடுக்க மாட்டார். அவங்கவுங்க செய்த பலன்களை தான் இப்போ வந்து அனுபவிப்பீங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய நிலைகள், அதாவது இந்த அமாவாசைக்கு அப்புறமா இருக்கக்கூடிய கிரக நிலைகளின்படி பார்த்தீங்கன்னா சிம்மராசி நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் அப்படின்றதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் யாராவது பாதிப்புகளில் இருந்தீங்கன்னா கூட இந்த டைமில் வந்து ரொம்பவே ரிலாக்ஸாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை தேடி உறவுகள் எல்லாம் வந்து சேருவாங்க. உங்களோட சேர்ந்து இருக்கணும், உங்களுடைய உறவுகள் வேணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய உறவுகள் உங்களை விட்டு விலகி போனவங்க கூட இப்போ உங்களோட வந்து சேர்ந்துப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தான். கடன் பிரச்சனைகள் எல்லாம் இருக்கா? அந்த கடனை எல்லாத்தையும் நீங்கள் இந்த டைமில் வந்து அடைப்பீங்க. அதுக்கான ஒரு நல்ல அமைப்புகள் எல்லாம் இருக்குது. மேலும் நீங்கள் யாருக்காவது ஏதாவது வாக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு சொல்லை இப்போ காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில தான் நீங்கள் இருக்க போகிறீங்க. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் இருக்குங்க. கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய உறவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு சூழ்நிலைகளானது இருக்கும்.
இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்கள் இருவருக்குமே ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இணக்கமான ஒரு சூழ்நிலையில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வந்து வாழ்வீங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தாங்க. சனி பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர நிலையில் இருந்து உங்களுடைய ராசியை வந்து பார்க்குறாரு. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தான் கிடைக்கும். ஒரு புரிதல் அப்படிங்கிறது இந்த டைமில் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இதன் மூலமாக வருமானம் இல்லாதவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்குங்க. சொல்லப்போனால் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க, கட்டட வேலை கட்டுறீங்க, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் கமிஷன் தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கெல்லாம் எல்லா விஷயங்களும் கை கொடுக்கும். அதாவது நீங்கள் என்னென்ன விஷயங்களில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். சிம்மராசியை உடைய குழந்தைகள் இருக்கீங்க அப்படின்னா நல்லா வந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு சில மாதங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனி வேறு ஆரம்பமாக போகுது. ஸோ இந்த அஷ்டம சனியை பார்த்து கூட நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. சனி பகவான் எப்போதுமே நீதிக்காரகன் தான். நீங்கள் என்ன செய்தீங்களோ அதோடைய பலன்களை தான் இப்போ வந்து கொடுப்பாரு. ஸோ முன் ஜென்மத்தில் நீங்கள் ஏதாவது பாவங்கள் செய்திருக்கீங்க அப்படின்னா அதனுடைய விளைவுகளாக கூட இந்த டைமில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். அதே ஒருவேளை நீங்கள் புண்ணியங்கள் செய்திருக்கீங்க அப்படின்னா அதற்கான பலன்களையும் கண்டிப்பாக அந்த டைமில் சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. ஸோ நல்ல விஷயங்களை செய்திருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன்களை ஏற்படும். தைரியமாக வந்து இருங்க. அஷ்டம சனியை பார்த்தெல்லாம் பயப்படாதீங்க. இந்த பயம் ஏன் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் சூரியனுக்கு ஒரு பகை கிரகம். அதனாலேயே, ஏன்னா சூரியனை வந்து ஆட்சி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவங்க தான் சிம்மராசி நேயர்கள். அதனால் சிம்மராசிக்கு வந்து சனி பகவான் கெடுபலன்களை தான் கொடுப்பாரு அப்படின்னு பேசிக்காகவே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாதுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க செய்யக்கூடிய வினைகளுக்கு ஏற்ப மட்டும்தான் பலன்களை வந்து கொடுப்பாரே தவிர மற்றபடி எந்த ஒரு தவறுகளையும் அவர் வந்து செய்ய மாட்டார். மேலும் அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா திருமண பேச்சுவார்த்தைகள் எல்லாம் செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக சிம்மராசி என்பவர்கள் வந்து செய்யலாம். திருமண பேச்சுவார்த்தைகள் எல்லாம் செய்யலாம். உங்களுக்குரிய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த டைமில் செய்யலாம். நல்ல ஒரு பலன் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இது மட்டும் இல்லை, இந்த டைமில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய கடவுள் என்ன, என்ன விஷயங்களெல்லாம் செய்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பானது. கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு தீபம் ஏற்றிட்டு உங்களுடைய வீட்டில் நீங்கள் வழிபாடுகள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. வீட்டுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு வழிபாடும் கூட இது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்குரிய வழிபாடு தாங்க. இந்த ரெண்டு வழிபாட்டை மட்டும் இந்த முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. என்ன விஷயம் செய்யணும்னு நினச்சாலும் நல்லபடியாக நடக்கும். அதனால் இந்த எளிமையான வழிபாட்டு முறைகளை மட்டும் மிஸ் பண்ணாமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். கண்டிப்பாக சிம்மராசி என்பவர்கள் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்காக எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தே ஆக வேண்டும். இதை தவிர உங்களுக்கு வேற ஒரு சான்ஸ் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் உங்களை வந்து கை கொடுக்கும். முடிந்த அளவுக்கு யாருக்காவது உதவி செய்யுங்க. அதுவும் ஊனமுற்றவர்கள், மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கெல்லாம் உங்களால் முடிந்த விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது அதன் மூலமாக உங்களுடைய கர்மாக்கள் வந்து அழியும். உங்களால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. இந்த பதிவில் சிம்மராசி அன்பர்களாகிய உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறம் நிகழப்போகுது அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளை பற்றியும் நல்ல தெளிவாக தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோக்களை எல்லாம் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.